அண்மை செய்தி. மகளிர் சுய உதவி குழு தொடர்பாக அறுபது லட்சம் பேருக்கு அடையாள அட்டை வழங்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டிருக்கிறது. மாநிலம் முழுவதும் அடையாள அட்டை விநியோகம் செய்யும் பணியை ஒன்பது மாதங்களில் முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மகளிர் சுய உதவி குழுக்களில் இருப்பவர்கள் அறுபது லட்சம் பேருக்கு அடையாள அட்டை வழங்க அரசு திட்டமிட்டிருக்கிறது. கியூ ஆர் கோடு வசதியுடன் கூடிய அடையாள அட்டை வழங்கப்பட உள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மகளிர் சுய உதவி குழு உறுப்பினர்கள் அறுபது லட்சம் பேருக்கு அடையாள அட்டை வழங்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அவற்றை விரைவில் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்பது மாத காலத்திற்குள் இந்த அடையாள அட்டையை வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் மகளிர் சுய உதவி குழுக்களில் இருக்கக்கூடிய அறுபது லட்சம் பேருக்கு அடையாள அட்டை வழங்கப்படும் என தகவல் வெளியாகியிருக்கிறது. பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி. மகளிர் சுய உதவி குழுவில் இருக்கக்கூடிய அறுபது லட்சம் பேருக்கு இந்த அடையாள அட்டை வழங்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. இந்த அடையாள அட்டை மூலமாக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் மகளிர் சுய உதவி குழுக்களில் இருப்பவர்களுக்கு பயன் இருக்கிறது?
வணக்கம். தமிழ்நாட்டில் மகளிர் சுய உதவி குழுக்களில் இடம்பெற்றுள்ள அறுபது லட்சம் மகளிருக்கு அடையாள அட்டை வழங்கும் பணியை ஒன்பது மாதங்களில் முடிக்க இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஊரக மற்றும் நகர பகுதிகளில் வசிக்கக்கூடிய ஏழை மற்றும் விளிம்பு நிலை மக்களின் வறுமையை ஒழிக்கவும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் மூலமாக ஊரக பகுதிகளில் இதுவரை மூன்று லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி முப்பத்தி ஒன்பது சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த குழுக்களில் முப்பத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஐந்து பெண்கள் இருக்கிறார்கள். இதே போன்று நகர பகுதிகளில் பதினைந்து லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நான்கு மகளிரை கொண்டு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி முப்பது சுய உதவி குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் திட்டத்தை ஏற்கனவே தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் மகளிர் சுய உதவி குழுக்களில் இடம்பெற்றுள்ள அறுபது லட்சம் மகளிருக்கு அடையாள அட்டை வழங்கும் பணிகளை ஒன்பது மாதங்களில் முடிக்க இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. இதன்படி அரசால் உருவாக்கப்பட்ட சுய உதவி குழுக்களை சேர்ந்த மகளிருக்கு முதல் கட்டமாக தன்னார்வ தொண்டு நிறுவனங்களால் உருவாக்கப்பட்ட குழுக்களின் உறுப்பினர்களுக்கு இரண்டாவது கட்டமாகவும் இந்த அடையாள அட்டை வழங்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த அடையாள அட்டையில் உறுப்பினர் பெயர், மகளிர் சுய உதவிக்குழு பெயர், பிறந்த தேதி, அடையாள அட்டை எண், முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்ட எண், இரத்த வகை, முகவரி, தொடர்பு எண் ஆகிய விவரங்களுடன் கியூ ஆர் கோட் வசதியும் இதில் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள இணைய சேவை மையங்களில் சேவைகளை பெறும்போது பத்து சதவீதம் தள்ளுபடி அளிக்கக்கூடிய வகையிலும் இந்த திட்டம் செயல்படுத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் மகளிர் சுய உதவி குழுக்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அறுபது லட்சம் மகளிருக்கு அடையாள அட்டை வழங்கும் பணிகளை ஒன்பது மாதங்களுக்குள் முடிக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு இலக்கு நிர்ணயித்து வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி நந்தினி.